அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இகல், kural எண் எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. இகல் எதிர் சாய்ந்து ஒழுக வல்லாரை யாரே மிகழ் தூக்கும் தன்மையவர். மாறுபட்ட குணங்கள், கருத்துக்கள் இதற்கு எதிராக, மன மாறுபாட்டிற்கு எதிராக நடக்கக்கூடிய, வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவரை வெல்லும் சக்தி என்பது யார்? Who can win against those who continuously walk in the life against the difference of opinion? ஒருவனுடைய மனதை நாம் வெல்ல வேண்டுமென்றால் அவரிடம் மாறுபட்ட கருத்து கொண்டிருக்கக்கூடாது. வீணாக போய் ஒருத்தர்கிட்ட நம்ம வம்பழக்கிறது, ஆர்கியூமெண்ட், அவங்களிடம் நம்ம வந்து ஒரு கருத்து மோதல் ஏற்படுத்தி கொள்வது, இதெல்லாம் என்ன ஏற்படுத்தும்னா இருவருக்கிடையே மன வேறுபாடுகளை ஏற்படுத்தும். அது நட்பு முறிந்து பகைமை வளர காரணமாகிவிடும். இப்படி மன வேறுபாடு, மன மாறுபாடு, மனமாச்சரியங்கள் இல்லாதவர்கள் எல்லோரிடமும் நட்புடன் இருப்பார்கள். அவர்கள் வாழ்வில் மிகவும் வெற்றியடைந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த குறள் சொல்லக்கூடிய அடிப்படையான ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட், உளவியல் கருத்து. ஒருத்தர் சொல்கிறாரு, உடனே அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்கள் என்னங்க இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறீங்க, இதுதாங்க சரி அப்படின்னு ஒருத்தர் போய் ஆர்கியூ பண்ணுறாரு, வாதிடுறாரு அப்படின்னா அப்போ என்ன உடனே அவருக்கு ஏற்படும்? என்ன இவர் பெரிய நம்மளோட அறிவாளியா, உடனடியாக நம்ம எதிர்த்து இப்படி வந்து சண்டை போடுறாரே, நம்ம அவமானப்படுத்துறாரே மற்றவங்க முன்னாடி அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பு அவங்களுக்கு ஏற்படும். மாறாக அவர் சொல்வது தவறாக இருந்தாலுமே கூட, நீங்கள் சொல்கிறதுல ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து இருக்குன்னு நினைக்கிறேங்க, அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்னும், அல்லது அந்த சமயத்தில் அமைதியாக இருந்து கொண்டு தனியாக அவரிடம் நாம் என்ன காரணத்திற்காக அவருடைய கருத்துக்கு மாறுபட்டு சொல்கிறோம் என்ற சான்றுகளுடன் கூடிய ஒரு கருத்தை, வாதத்தை இல்லை, கருத்தை முன்வ முன்வைத்தோம் என்றால் அந்த நண்பர், மாறுபட்ட கருத்தை சொன்ன அந்த நண்பர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவு, நட்பு கெடாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மாறாக அவரிடம் மாறுபட்ட கருத்தை வெளிப்படையாக சொல்லி அவரை அவமானப்படுத்தினால் அவர் நம்மிடம் பகைமை கொண்டு விலகிச் செல்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. நாம் தனிப்பட்ட ச முறையில் அவருக்கு சொல்லி அவருடைய கருத்தை தெளிய வைத்தோம் என்றால் அவர், ஆஹா இவர் நமக்கு எவ்வளோ நன்மை செஞ்சிருக்காரு, நம்ம தவறான கருத்து கொண்டிருந்தோம், அதை மாற்றியிருக்கிறார் என்று ஒரு நம்மிடம் நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் எல்லா காலங்களிலும், அது குடும்பமாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், வேலை செய்யும் இடமாக இருக்கலாம், எல்லா காலங்களிலும் எல்லா இடத்திலும் மாறுபட்ட உணர்வு மனதிற்குள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஒருவேளை மாறுபட்ட கருத்து தோன்றினால் அதை தக்க சமயத்தில் தக்க விதத்தில் அவரிடம் சொல்லி அந்த அவரிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு தவறான புரிதலை சரி செய்வதற்காக முயற்சிக்க வேண்டுமே ஒழிய நேரடியாக மற்றவர்கள் முன்னால் முகத்துக்கு நேராக நீ செய்வது சொல்வது தவறு என்று ஓங்கிச் சொல்லக்கூடாது. என்னுடைய நண்பர் ஒருவர், வகுப்பு தோழர், மருத்துவர் முத்துசெல்வன் என்று பெயர். நாமக்கல்லைச் சேர்ந்தவர். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் எங்களுடன் ஒன்றா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் எம்டி ஜெனரல் மெடிசன் முடிச்சுட்டு பல கல்லூரிகளுக்கு முதல்வராக, டீனாக பணியாற்றியவர். சமீபத்தில் தான் ஓய்வு பெற்றார். மாநில தேர்வுக்குழுவினுடைய செயலாளராகவும் பணியாற்றினார். அவரை வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து அறிவேன். எனக்கு தெரிஞ்ச அவர் ஒருத்தரம் கூட கோவப்பட்டது கிடையாது. எப்பொழுதும் வாய் நிறைய சிரிப்பு இருக்கும். நல்ல பரதநாட்டிய கலைஞர். எல்லோரிடமுமே ஒரு நட்பு பாராட்டக்கூடிய தன்மை கொண்டவர். யாராவது ஒரு தவறான கருத்து சொன்னால் கூட சிரிச்சுக்கிட்டே அப்படி இல்லைன்னு நினைக்கிறேங்க அப்படி தான் சொல்லுவாரே ஒழிய முகத்துக்கு நாக எடுத்தெறிஞ்சு பேச மாட்டார். அதனால்தான் அலு அரசு துறையில் அவர் அவ்வளோ உயர்ந்த பதவியை அடைய முடிந்தது. எல்லோரிடமும் இனிமையாக நல்ல பெயர் வாங்கி நல்ல வேலையை செய்ய முடிந்தது. அதனால்தான் அவருடைய பணி, அரசு பணி வெற்றிகரமாக முடிந்தது. வாழ்க்கையும் மிக மிக வெற்றிகரமாக இருக்கிறது. அதற்கு அவருடைய மனைவி ராணியும் அவருடைய பையன் சிபியும் ஒரு முக்கிய காரணம். அந்த குடும்பம் அருமையான குடும்பம். அப்படிப்பட்ட நண்பர் அருமையான நண்பர். அவர் மிகலுக்கு எதிராக, இகலுக்கு எதிராக, மாறுபாட்டுக்கு எதிராக தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதால், சாய்ந்து ஒழுகுவதால் அவரை வெல்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த குறளுக்கு ஒரு உதாரணமாக திகழ்கிறார். இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மையவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.